Praise the Lord, dear friends. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், அன்பிற்கும் பெருமைக்கும் என்ன சம்பந்தம்? அன்பிற்கும் பெருமைக்கும் என்ன சம்பந்தம்? கிறிஸ்தவர்களில் பெரும்பாலானவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் இருக்கும். என்னன்னா, தன்னைத்தானே புகழுகிற, தன்னை பற்றி பெருமையாய் பேசிக்கொள்ளுகிற ஒரு மனப்போராட்டம் அவர்களுக்குள்ள இருக்கும். அதை செய்யணும்னு, நம்மளை நாமே புகழக்கூடாது, பெருமையுள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்று தெரிந்தால் கூட பலரும் இந்த காரியத்தில் ஜெயிப்பதில்லை. அவர்கள் புகழ்ச்சிக்கு இடம் கொடுக்கிறவர்களாய், தற்புகழுக்கு இடம் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இன்னைக்கு எதை பற்றி புகழ்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய படிப்பை பற்றி புகழ்வாங்க, இல்லை அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி புகழ்வாங்க. தான் என்ன ஜாதி, என்ன பேக்ரவுண்ட்லேருந்து வந்த, என்ன எந்த விதமான குடும்ப பின்னணியை வைத்திருக்கிறேன், இப்படி பல விதமான புகழ்ச்சி. இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேலை காரியத்தை குறித்து, இல்லாட்டினா தங்களுடைய ஊழியத்தை குறித்து புகழ்ச்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். இப்படி தன்னைத்தானே புகழுகிறவர்களாய் இருப்பார்கள். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள் சொல்லுகிறது, அன்பு தன்னை புகழாது. நான்காவது வசனத்துல எழுதியிருக்கிறது. ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அன்பு தற்பொழிவை நாடாது. அப்ப அன்புக்கும் தற்பெருமைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. என்ன சம்பந்தம்? Opposite relation. தற்பொழிவா இருக்கிற மனுஷன் அன்பில்லாதவனா, தன்னைத்தானே புகழுகிற மனுஷன் அன்பில்லாதவன் என்பது இந்த வசனத்திலே நமக்கு விளங்குகிறது. இன்று கர்த்தர் நமக்கு புதிய ஏற்பாட்டிலே கொடுத்த பிரதானமான கட்டளை என்ன? இரண்டு கற்பனை என்ன? ஒன்று, தேவன் மேல நம்ம அன்பா இருக்க வேண்டும். செகண்ட், ரெண்டாவது ஈக்குவலான கட்டளை என்ன? மற்றவர்களை நம்மை போல நேசிக்க வேண்டும். இப்ப இந்த தற்பொழிவும் தற்புகழும் தன்னைத்தானே புகழுகிற மனுஷன் அன்பிலே குறைந்தவனாய் காணப்படுகிறான். அந்த கட்டளையை நிறைவேற்றுவதிலே தவறுகிறவனாய் இருக்க இருக்கின்றான். சில பேரை பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெருமையான மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு அரகன்சி அவர்களுக்குள்ள இருக்கும். இந்த பெருமை அவர்களுக்கு மேலே அவர்கள் முகத்துல ஒரு அரகன்சியை கொண்டு வந்துடும். அது அன்பில்லாத தன்மையை அவர்களுடைய பேச்சிலும் செயலிலும் வெளிப்படுத்தும். ஆகையினால இந்த தற்புகழ், தற்பொழிவு, இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்மளோட லைஃப்ல இருந்து கேன்சல் பண்ணணும், டெலீட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இன்னும் நாம் அதிக அன்புள்ளவர்களாய் மற்றவர்களிடத்துல இந்த கிறிஸ்துவின் அன்பை காண்பிக்க முடியும். ஆகையினால கர்த்தருடைய கட்டளையை நாம் நிறைவேற்ற முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, அன்புள்ளவர்களாய் ஆண்டவரே கற்பனையை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. குறிப்பாக ஆண்டவரே, இந்த டெம்டேஷன் டு ப்ரைடு லார்ட், ஆண்டவரே சுய பெருமை கொள்வதற்கு, தற்பெருமை கொள்வதற்கு, தற்பொழிவை நாடுவதற்கு ஆண்டவரே வருகிற சோதனைகளுக்கு ஒவ்வொருவரையும் கர்த்தர் விலக்கி அதற்கு எச்சரிக்கையாக இருந்து விலக உதவி செய்யுங்கப்பா. தேவன் மேலையும் மற்றவர்கள் மேலையும் தேவ அன்பை காட்ட உதவி செய்யுங்க. கர்த்தர் தாமே மகிமைப்படுவீராக. எல்லாருடைய தேவைகளை சந்தித்து இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. உங்க கிருபையை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.